Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் மாதம் ஒரு முறை அடிக்கல் நாட்டு விழா என்றும் முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்கிற பணியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது சென்னை மாநகரிலே முக்கியமாக போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. எனவே போக்குவரத்து நெரிசலை தீர்க்கின்ற வகையிலே இந்த கூட்டத்தொடரிலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே போக்குவரத்து நெரிசலை குறைக்கின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை அறிவிக்க இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குகிற போது ஒரு ஏரியிலே நீர் இருக்கிறது, இன்னொரு ஏரியிலே நீர் இல்லை. ஆனால் பாதுகாக்கப்பட்ட இடத்திற்கு வருகிற போது அந்த இடைஞ்சல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய கடல் நீரை குடிநீராக திட்டங்கள், வீராணம் திட்டம், புழலேரி, பூண்டி ஏரி மற்றும் இருக்கின்ற அத்தனை ஏரியில் இருக்கிற தேர்வாய் கண்டிகை போன்ற அத்தனை ஏரிகளிலிருந்தும் ஒரே எப்படி சாலையில் ரிங் ரோடு போடுவோமோ அது மாதிரி ரிங் பைப் லைன் போடக்கூடிய திட்டமாக நம்முடைய திட்டங்கள் இந்த துறையின் சார்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எந்த இடத்தில் தண்ணீர் இல்லை என்றாலும் உடனடியாக மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சாலைகளை முழுமையாக புதுப்பிக்கவும், புதிய மேம்பாலங்களுக்கு அமைக்கவும், இங்கே இருக்கிற நம்முடைய உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டம் சீக்கிரமே அது அடிக்கல் நான் முதலமைச்சர் அவர்களே வந்து அடிக்கல் நாட்ட இருக்கிறார்கள். புதிய நம்முடைய மாநகரமன்ற உறுப்பினர்கள் கூடுகிற கூடம் புதிதாக 75 கோடி ரூபாயில் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதை கட்டி சென்னையிலே நீங்கள் பார்த்தால் ஒரு மாநகரமன்ற உறுப்பினருக்கு 40,000 வாக்குகள் இருக்கிறது, ஒரு மாநகரமன்ற உறுப்பினர்களுக்கு 20,000 வாக்குகள் இருக்கிறது. இன்னும் சில இடங்களிலே கூடுதல் குறைச்சலாக இருக்கிறது. அனைத்தையும் நிறைவு செய்து சரிசமமாக அனைத்து மாநகரமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரே வாக்கு விகிதத்தில் கொண்டு வருகிற வகையிலே சென்னை மாநகருடைய நம்முடைய மாநகரமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சரிடம் கேட்டிருக்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளை இப்போது எடுத்திருக்கு, துறை சார்பாக எடுத்திருக்கிறது. எனவே வந்திருக்கிற மாநகரமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே நீங்கள் பணியாற்றியதை காட்டிலும் கூடுதலாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்க இருக்கிறது என்பதையும் தெரிவித்து, தொடர்ந்து இந்த மாநகராட்சி 4 ஆண்டு காலம் வெற்றி நடை போட்டிருக்கிறது. தொடர் இப்போது நம்முடைய பட்ஜெட்டிலே இந்த மாநகராட்சிக்கென்று சென்னை மாநகரத்தை பொறுத்தளவு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்க இருக்கிறார்கள்.
நிறைவேற்றுகிற ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே அனைத்து இடங்களிலும் அனைத்து மக்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையிலே நீங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து மீண்டும் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர்தான் வர வேண்டும் என்ற அந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி அனைத்து வந்திருக்கிற அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.
அடுத்து 87 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு திட்ட அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மகளிர் நலன் காக்க இலவச பேருந்து பயண திட்டம், இல்லத்தரசிகள் உரிமை பெற கலைஞர் மகளிர் உரிமை தொகை, கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 வழங்க புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் என எண்ணற்ற தமிழ்நாட்டை தலை நிமிர வைத்த திராவிட மாடல் அரசின் நம்பிக்கை, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்குவதிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த 50 ஆண்டுகளில் சென்னை அடைந்துள்ள அந்த வளர்ச்சியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. சென்னை அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வளர்ச்சி அடைந்த சென்னையினுடைய வரலாற்றை கழக அரசினுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு நாம் எழுத முடியாது. சென்னை மாநகராட்சி மீது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு எந்த அளவு பாசமும் நெருக்கமும் இருந்தது என்பதற்கு ஒரு சம்பவத்தை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே பெற்ற பரிசுகளில் எதை மிக பெருமையாக கருதி மகிழ்வீர்கள் என்பதுதான் பத்திரிகையாளர்கள் கலைஞர் அவர்களிடம் கேட்ட கேள்வி. அதற்கு கலைஞர் அவர்கள் சொன்ன பதில், 1959 சென்னை மாநகராட்சி தேர்தலில் கழகம் எப்படியும் வெற்றி பெறும் என பேரறிஞர் அண்ணாவிடம் வாக்குறுதி அளித்து அந்த வெற்றியையும் பெற்று முதன் முதல்ல திமுக மேயர் பதவிக்கு வருவதற்கு பணியாற்றுவதற்காக சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எனக்கு பாராட்டி ஒரு மோதிரம் அணிவித்தார்கள். அந்த பரிசை இப்பொழுது நினைத்தாலும் மகிழ்ச்சியில் எனக்கு கண்ணீர் வரும். அந்த கூட்டத்தில் அண்ணா என்னை பாராட்டி பேசியதை என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் என்று கலைஞர் அவர்கள் உணவுபூர்வமாக சொல்லியிருந்தார்கள். அந்த அளவுக்கு கலைஞர்களுடைய பொது வாழ்வில் சென்னை மாநகராட்சிக்கென்று ஒரு தனி இடம் உண்டு. அதனால்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் சென்னையுடைய கட்டமைப்பை மேம்படுத்த ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார்கள்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக பணியாற்றிய பொழுதுதான் சிங்கார சென்னை திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதன் மூலம் சென்னை மாநகராட்சியை உலகெங்கும் உள்ள மாநகராட்சிகளுக்கு இணையாக வளர்த்தெடுத்தார்கள். கட்டமைப்பு, குடிநீர் திட்டங்கள் இவை எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக இருந்தபொழுது செயல்படுத்தப்பட்டவை. அன்றைக்கு மேயராக சென்னை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று உழைத்தாரோ, திட்டங்களை தந்தாரோ, அதே உணர்வோடு தான் இன்றைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையுடைய வளர்ச்சிக்கு தனி கவனம் செலுத்தி வருகின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களால தமிழ்நாடு எப்படி இந்திய ஒன்றியங்களிலேயே அத்தனை மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றதோ, அதே போல இந்திய மாநகராட்சிகள் அனைத்திற்கும் நம்முடைய சென்னை மாநகராட்சி ஒரு முன்மாதிரி மாநகராட்சியாக, எடுத்துக்காட்டல் மாநகராட்சியாக, எக்ஸாம்பிளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் சிங்கார சென்னை 2.0 நமக்கு நாமே திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு மட்டும் சுமார் 2000 கோடி அளவிற்கான திட்டங்களை இந்த விழாவின் மூலம் செயல்படுத்தி இருக்கின்றோம். உயர்வுக்கு படி, இல்லம் தேடி கல்வி, வானவில் மன்றம், எண்ணும் எழுத்தும், கலை இலக்கிய போட்டிகள், இப்படி இந்தியாவிலே கல்விக்கென்று மாணவர்களுக்கு திட்டங்களை தருகின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் தான். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும், எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்குள்ள மாணவ மாணவிகள் மிகுந்த அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அப்பா அப்பா என்று உரிமையோடு அழைக்கின்றார்கள். அதை பற்றி நம்முடைய முதலமைச்சர் கூட நேற்று முன்தினம் கூறியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்கள் என்னை அப்பா அப்பா என்று சொல்ல சொல்ல எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமாக கூடிக்கொண்டே போகின்றது, இன்னும் அவர்களுக்கு நான் நிறைய திட்டங்களை தர வேண்டும் என்ற உத்வேகம் உருவாகியுள்ளது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே தந்தையாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த இனிய விழாவிலே உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்பதையும் கூறிக்கொண்டு சென்னை மாநகராட்சியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இன்னும் அதிகமான திட்டங்களை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருப்பது என்பதையும் இந்த நேரத்திலே உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகள், அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கீதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கீதாவுக்கு நல்ல மதிப்பெண்களை கொடுத்ததற்காக கீதா அவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
மகேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக தீபிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற 12ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்சிகளை அன்போடு அழைக்கின்றோம். 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற 12ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கான ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. முதலாவதாக லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக சத்யா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக செந்தில்குமார் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம்.